ஹாய் ஹலோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலை பொறுத்தளவு நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம சேனலில் வந்து பணம் சம்பாதிக்கிறது எப்படி அப்படின்ற வழிமுறையும் கோல்ட்டை பற்றின தகவல் தான் கொடுத்துருப்போம். ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து நான் வந்து இந்த மெத்தடை வந்து நான் சொல்கிறேன். ஸோ இது வந்து எந்த மூட நம்பிக்கையும் வளர்க்குறதுக்காகலாம் கிடையாது. ஸோ நானே வந்து அந்தளவுக்கு கடவுள் பக்தி இல்லாத ஆள் தான். ஸோ நம்ம உழைச்சா நம்ம நல்லா இருக்கலாம் அப்படின்னு மாதிரி நான் நினைக்கிற ஆள் தான். ஸோ வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து நீங்கள் எல்லாருமே தம்ப்லைன் பார்த்துட்டு தான் உள்ளே வந்திருப்பீங்க. ஸோ எனக்கும் ஒரு நேரத்தில் வந்து இப்போ 1 இயர் ஆகிட்டு ஒருத்தவங்கள்ட்ட வந்து கிட்டத்தட்ட 3.5 லட்ச ரூபா நான் வந்து வட்டிக்கு தான் நான் கொடுத்துருந்தேன். ஆனால் அந்த காசு எப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வரவே இல்லை ஒரு வருஷமாக. ஸோ நானும் வந்து அவங்க வேறு கேஸ்ட்டு, நாங்கள் வேறு கேஸ்ட்டு. என் மகனோட வந்து ஸ்கூல் டீச்சர் தான் அவங்க. ஸோ அந்த நம்பிக்கையில் தான் வந்து நான் அவங்களுக்கு கொடுத்துருந்தேன். பட் அவங்க வந்து வாங்கி 1 இயராக வந்து தரவே இல்லை. அப்போது நான் வந்து போலீஸ் ஸ்டேஷன் போகிற அளவுக்கு பிரச்சனை இருந்துச்சு. பட் நான் போகலை. ஏன்னா வட்டிக்கு கொடுத்தவங்க போலீஸ் ஸ்டேஷன் போகும்போது வட்டிக்கு வாங்கினவங்க எந்த டைம் நான் தருவோம் அப்படின்னு சொல்கிறாங்களோ அந்த டைம் தான் வந்து பார்த்திங்கன்னா காசு வரும். அவங்க நம்ம போலீஸ் ஸ்டேஷன்லேயும் பேச முடியாது. ஸோ சண்டைக்காரன் காலில் விழுறதை விட சாட்சிக்காரன் காலில் விழுவோம் அப்படின்ற மாதிரி நான் நினச்சிக்கிட்டு நான் ஃபோனில் கேட்குறது, அப்புறம் அழுகிறது, அப்புறம் காலில் விழாத குறையாக கெஞ்சுறதுமா வந்து ரொம்ப நடந்துக்கிட்டே இருந்துச்சு. பட் அந்த காசு வரவே இல்லை. 1 இயர் ஆகிட்டு எனக்கு ரொம்ப நாளாக நாளாக மன உளைச்சல் ஆகிட்டு. ஸோ என் ஹஸ்பண்ட்கிட்டேயுமே வந்து நான் சொல்ல முடியலை பெரும்பாலும் ஏமாத்துறாங்க அப்படின்ற மாதிரி. ஏன்னா சண்டைக்கு போயிடுவாங்க, அப்புறம் சண்டை பெருசாகும், ஆம்பளைகளுக்குள்ளே ஏவி விட்டமானி இருக்கும் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு நான் வந்து சொல்லவே இல்லை. அப்போ வந்து கடவுள் பக்தி எனக்கு அந்தளவுக்கு கம்மி தான். ஸோ நான் என்ன பண்ணிக்கிருந்தேன், என் ஃப்ரெண்ட்டை நான் இந்த வாட்டி நான் சொல்லிக்கிருந்தேன். ஸோ இப்போ 2 மந்த்ஸாக பார்த்தோன்னா அந்த காசு வாங்கின இடத்துலேருந்து வந்த பதிலுமே இப்போ ஒழுங்காக வரலை. நீ எப்படி வாங்குற அப்படின்ற மாதிரி அவங்க கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா நானுமே அந்தளவுக்கு நான் பேசினேன் கோவத்தில், 1 இயர் ஆகிட்டு அப்படின்றனால நானும் கோவத்தில் பேசினேன். அவங்களும் நீ எப்படி காசு வாங்குறேன்னு பார்ப்போம் அப்படின்ற மாதிரி பிளாக்மெயில் மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த காசு வரவே இல்லை. கிட்டத்தட்ட இந்த 2 மாதத்தில் பார்த்தோன்னா கிட்டத்தட்ட நான் 9 கிலோ குறைஞ்சிருக்கேன். அந்த கவலையினாலேயே ஒழுங்காக சாப்பிட முடியலை, பிள்ளைகள கோவத்தில் போட்டு அவங்க மேலே உள்ள கோவத்தில் வந்து பிள்ளைகள போட்டு அடிக்கிறது, டென்ஷன் ஆகிறது, என்னோடய ஹஸ்பண்டை கிழிக்கிறது அப்படின்னு ஓடிக்கிட்டே இருந்துச்சு. நைட்டு தூக்குனா கூட தூக்கத்தில் வந்து இப்படி வாங்கிட்டு ஏமாற்றிட்டாங்களே, இவ்வளோ காசு இவ்வளோ காசு அப்படின்ற மாதிரி எனக்கு படபடன்னு அடிச்சுக்கிட்டே இருந்துச்சு. எனக்கு வட்டியும் வேண்டாம் முதலையாட்டம் தாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறேன், அவங்க தரவே இல்லை. அப்போது என் ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்ட்கிட்ட சொல்லும்போது அவள் வந்து ஒரு 2-3 கோயிலுக்கெலாம் போயிட்டு வா கிடச்சிரும் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிருந்தேன். ஆனால் எனக்கு போக முடியலை. ஏன்னா எனக்கு பாப்பா முடியாத பாப்பா இருக்கா, அவளை போட்டுட்டு நான் தூரந்தலைக்கு போக முடியாத சூழ்நிலையும் இருந்துச்சு. ஸோ ப்ரேயர் பண்ணுறதும் கேட்குறதும் இப்படியே ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அப்போ அவள் ஒரு சின்ன பரிகாரமானு சொல்லியிருந்தா, சரி அதை ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்றதுக்காக நான் வந்து பண்ணியிருந்தேன். இப்போ பண்ணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 13 நாள் தான் இருக்கும். இந்த காசு வந்து எனக்கு வந்து இன்றைக்கி காலையில் வந்துட்டு. ஸோ அதுக்காகத்தான் இந்த வீடியோவை வந்து என்னமான்னு யாராச்சும் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும் அப்படின்றதுக்காக மட்டுமே தான் இந்த வீடியோ நான் போடுறேன். ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்து ஒரு ரூபா காசு இல்லாமல் எப்படி தங்கம் எடுக்கிறது அப்படின்ற வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கும்போது ஒரு சிஸ்டர் கூட அதில் போட்டிருந்தாங்க, என்னோடய பணம் வந்து வரலை, எப்படினாலும் கடவுள் தான் வாங்கி தரணும் அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. அப்போ நான் அந்த மெசேஜை பார்த்துட்டு நம்மளை மாதிரி உள்ளவங்களாக இருப்பாங்க போல் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு நானுமே விட்டுட்டேன். ஸோ முக்கியமாக அவங்களுக்காகவும், மற்றபடி வந்து என்ன மாதிரி வாங்க முடியாத காசு வரவே இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்க்கணும் அப்படின்றதுக்காக மட்டுமே தான். ஸோ வந்து நமக்கு ஒன்றுமே இல்லை, ஒரு சின்ன இது தான். இப்போது 500 ரூவா தாளும் 100 ரூவா தாளும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ என்கிட்ட வந்து நான் காசை வந்து அக்கௌண்ட்டில் போட்டு விட்டனால இப்போ வந்து என்கிட்ட காசு வேறு சேஞ்ச் இல்லை. ஸோ அதனால் நான் எக்ஸாம்பிளுக்கு நான் 50 ரூபா தாள் எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் 500 ரூபா கூட எடுத்துக்கோங்க. அது எதுக்காகன்னு பின்னாடி சொல்கிறேன். ஸோ ஒரு 500 ரூவா எடுத்துக்கோங்க. 500 ரூபாயை எடுத்துட்டு இதை இந்த வாக்கில் விரிச்சுக்கோங்க. விரிச்சிட்டு உங்களுக்கு வந்து அந்த காசு ஒருத்தவங்க தராமல் இழுத்தடிப்பாங்களா, அது எவ்வளோ காசு அமௌண்ட்டு உங்களுக்கு வரணும் அப்படின்றத ஒரு ஒயிட் கலர் பேப்பரில் ப்ளூ கலர் பென்னால் எழுதிக்கோங்க. எழுதிட்டு மறுபடியும் சொல்கிறேன், ஒயிட் கலர் பேப்பரில் ப்ளூ கலர் பென்னால் எழுதிக்கோங்க எவ்வளோ அமௌண்ட் வரணும் அப்படின்னு எழுதிருங்க. எழுதிட்டு வேறு எதுவுமே எழுதலை, அந்த எழுத தேவையில்லை, அந்த அமௌண்ட்டை மட்டும் எழுதிருங்க. அமௌண்ட்டை எழுதிட்டு என் காசு எனக்கு வரணும் அப்படின்றத மட்டும் எழுதிங்க. என் காசு எனக்கு வரணும் அப்படின்றத எழுதிட்டு இந்த பேப்பர், இந்த நோட்டுக்குள்ளே இதே மாதிரி இந்த பேப்பரையும் சேர்த்து நம்ம இந்த வாக்கில் இப்படி சுருட்டிடணும். இந்த சுருட்டுறதுக்கு முன்னாடி நம்ம வைக்க வேண்டிய பொருள் ஒன்று இருக்குது. அந்த எழுதின பேப்பர், இப்போ அதுதான் இந்த பேப்பர் வாங்கல. இப்படி எழுதிட்டோம்னா இதில் ஒரு நீல காஞ்ச மிளகா இருக்கும்ல, காஞ்ச மிளகா நீல வத்தல்னு சொல்லுவோம். அந்த வத்தல் ஒன்று, சரியா? அந்த ஒரு வத்தலையும் இந்த வாக்கில் நேர் வாக்கில் வச்சுருங்க. வச்சுட்டு அந்த ஒயிட் கலரில் எழுதுனது அப்புறம் இந்த தாள், சரியா? அது வத்தலையும் அந்த ஒயிட் கலர் தாளையும் இப்படி சுற்றி இந்த வாக்கில் இந்த காசோடு இப்படி சுருட்டிடுங்க. சுருட்டி வந்து ஒரு பூக்கட்டுற நூலால் வந்து நீங்கள் என்ன பண்ணிடுங்க, இப்படி கெட்டிடுங்க. நம்ம கெட்டிட்டோம்னா இப்படி தான் இருக்கும், சரியா? இந்த மெத்தடில் இருக்கும். இதுக்குள்ளே அந்த வத்தலும் அந்த ஒயிட் கலர் பேப்பர் இருக்கும். நம்ம கெட்டி இப்படி இருக்குன்னா இதை என்ன செய்ய, நீங்கள் கும்புற பூஜை அறையிலையாக இருக்கட்டும், இல்லை வந்து பீரோலையாக இருக்கட்டும், பீரோலையோ பூஜை அறையிலையோ நீங்கள் போட்டுருங்க. போட்டுட்டு நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்கள். அந்த காசு உங்களுக்கு வர வேண்டிய அமௌண்ட்டு கண்டிப்பாக வரும். ஸோ நான் வந்து நாங்கள் வந்து கிறிஸ்டின்ங்கிறனால எங்கள் வீட்டில் வந்து பூச்சறையெல்லாம் இல்லை. ஸோ நான் என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பீரோக்குள்ளே தான் நான் போட்டிருந்தேன். பீரோக்குள்ளே நான் காசு வச்சு எடுக்கிறனால நான் பீரோக்குள்ளே போட்டிருந்தேன். நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதை உங்களுக்கு சாமி அறை இருந்தால் நீங்கள் அதுக்குள்ளே போடுங்க, இல்லைன்னா நீங்கள் இதுக்குள்ளே போட்டுருங்க. கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் உங்களுக்கு நீங்கள் வர வேண்டிய காசு உங்கள் காசு உங்ககிட்ட திரும்ப வரும். இதை சொல்லும் போதே எனக்கு உடம்புலாம் புல்லரிக்கி. ஏன்னா ஒரு வருஷமாக என்னை ஏமாற்றிக்கிட்டு இருந்துட்டு அந்த காசு வந்து அதுவும் சும்மாவும் வரலை. அவங்க வந்து என்னோடய அக்கௌண்ட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு மன்னிச்சுக்கிறம்மா அப்படின்ற மாதிரி நீனும் நிறையா பேசியிருந்த, நானும் பேசியிருந்தேன், உன் காசு இந்த அதை எனக்கு ஒரு மாதிரியா மனசு உறுத்திக்கிட்டே இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சாரி கேட்டு அவங்க வந்து மெசேஜ் போட்டிருந்தாங்க. ஸோ அந்த மெசேஜை நான் கீழே லாஸ்ட்டாக வந்து ஆட் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். ஸோ பெரிய மேஜிக்கலாக இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பலன் கொடுக்கும். சும்மா ஒரு நோட்டுக்குள்ளே நம்ம காஞ்ச மிளகாவை வச்சு எழுதி வைக்க போகிறோம், இதனால் என்ன ஆக போகுது? எதுவுமே இல்லை. ஸோ கண்டிப்பாக எழுதி வச்சுட்டு நீங்கள் எப்படி இருந்துச்சு அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.